Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மணி, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் tenth standard mathematics previous year public question paper two thousand nineteen to two thousand twenty four இருக்கிற பப்ளிக் கொஷின் பேப்பர் ஒன் மார்க் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா previous year public question paper plus வந்து பிடிஏ கொஷின் பேப்பர் ஒன் டூ சிக்ஸ்க்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா above two hundred one mark பார்க்க போகிறோம். இந்த ஒன் மார்க் நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க, ஷூராக நீங்கள் ஃபோர்டீன் அவுட் ஆஃப் நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய எந்த கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த பப்ளிக் கொஷின், that means வந்து ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான சப்ளிமெண்ட்ரி கொஷின் பேப்பர் ஆன்சர் பார்க்க எல்லா ஒன் மார்க்குமே மார்க் பண்ணியிருக்கோம். டவுட் வந்து ரெஃபர் பண்ண. ஃபஸ்ட் ஒனுக்கு option C two by nine x square, second ஒனுக்கு option A eight comma six, third ஒனுக்கு option A that means one, fourth ஒனுக்கு option C that means x square minus seven x plus forty by x square minus twenty five into x plus one. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து பார்த்தீங்கன்னா நிரல் அணி, that means comparison பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலம் மாதிரி. சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் மீட்டர். செவன்த் ஒனுக்கு வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரம்பம் செங்குத்தாக அமையிடும் பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி, that means வந்து பார்த்தீங்கன்னா point of contact. Next eighth one ரொம்ப முக்கியமான question, parallel to y axis. Next ninth ஒனுக்கு option C three x plus seven equal to zero. Next next பார்த்தீங்கன்னா டென்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா காட் தீட்டா. லெவன்த் ஒனுக்கு option D sixty degree. Twelfth ஒனுக்கு option A twelve centimetre. Thirteenth ஒனுக்கு option A P of A greater than four. Next fourteenth option A zero. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி த்ரீ, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ செவன், தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred and twenty. Next fourth ஒனுக்கு option C thirty one metre. Fifth ஒனுக்கு ஆப்ஷன் பி that means வந்து சிக்ஸ்டீன் எக்ஸ் ஸ்கொயர். சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன். நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது பார்த்தீங்கன்னா graph of linear equation is straight line. Next seventh ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர். எயித் ஒனுக்கு வட்டத்தின் வெளிப்புள்ளியிலிருந்து வட்டத்துக்கு வரும் எத்தனை தொடுக்கு இரண்டு, வட்டத்தின் வெளிப்புள்ளினா ரெண்டு, வட்டத்தின் மீதெல்லாம் ஒன்று அர்த்தம். நெக்ஸ்ட் நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி that means வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் யூனிட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means வந்து பார்த்தீங்கன்னா y square by b square minus x square by a square equal to. Next வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஒன் கிரியேட்டிவ் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, that means option A forty five square unit. Next twelfth ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா three is to one is to. Next பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் ஒன் வந்து which of the following values cannot be probability of event. அதாவது நம்ம நிகழ்த்தவை கம்பேர் பண்ணுவோம் ஈக்குவல் டு ஒன்று வரலாம், அல்லது வந்து இந்த லெஸ் தென் ஒன்று, அப்போ இந்த லெஸ் தென் ஒன்று ஆனால் கிரேட்டர் தென் ஒன் கூட அப்போ option C one point zero five. Next வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் ஒனுக்கு வந்து option A it's option B one. Next one more public question அப்புறம் ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ பார்த்தீங்க பார்த்தீங்க ஏ கிராஸ் சி இப்போ subset of B cross D. Second ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து பார்த்தீங்கன்னா two power minus four x. Third ஒனுக்கு option A zero comma one comma eight. Next பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஏ ஆனது பி விட ஒன்று அதிகம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன்றுக்கு ரொம்ப முக்கியம், ஒரு நிரல் அணியின் நிறை நிரல் மாற்று பார்த்தீங்கன்னா நிறை that means வந்து பார்த்தீங்கன்னா ரோ மேட்ரிக். செவன்த் ஒனுக்கு option B seventy degree. Eighth ஒனுக்கு option A one twenty degree.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஈக்குவல் டு லெவன் சம் பார்த்தீங்கன்னா ஒய் அச்சுக்கு இணையாக. இது நம்ம ஆல்ரெடி வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். டென்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து டூ. நெக்ஸ்ட் லெவன்த் ஒனுக்கு option C six centimetre. Next வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ரொம்ப முக்கியமான டூ is one. Next பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் தௌசண்ட்க்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் ஒனுக்கு ஆப்ஷன் பி. ஃபோர்டீன்த் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஆப்ஷன் சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பை இருபத்தாறு கம்பேர் பண்ணுறோம். அடுத்து one more public question paper. First ஒனுக்கு ஆப்ஷன் சி டுவெல், செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா டூ பவர் பிக்கு, தேர்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் டி லெவன், ஃபோர்த் ஒனுக்கு ஒரு கூட்டுத்தொடர் that means வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒனுக்கு option A nine y by seven. Next sixth ஒனுக்கு ஒரு இருபடி சமன்பாடு வரைபடமானது ஒரு பார்த்தீங்கன்னா பரவளையம் that means வந்து பார்த்தீங்கன்னா பேரபோலா. செவன்த் ஒனுக்கு option C angle B equal to angle D. Next eighth one வட்டத்தின் தொடுகோடும் அந்த ஆரம்ப செங்குத்தாக அமையும் தொடுபுள்ளி that means வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ். நெக்ஸ்ட் டென்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பை டூ. லெவன்த் ஒனுக்கு option A twelve centimetre. Twelfth ஒனுக்கு option D three is one is two. Next thirteenth ஒனுக்கு option A thirty seven. Fourteenth ஒனுக்கு ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா twenty three by twenty six. அடுத்தது ஒன் மோர் பப்ளிக் கொஸ்டின் ஆன்சரோட பார்க்க போகிறோம். தென் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு டென் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, செகண்ட் ஒனுக்கு option C four nine twenty five forty one twenty one, third ஒனுக்கு ஆப்ஷன் சி த்ரீ, ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஒன்றை ஒன்று வெட்டா that means வந்து பார்த்தீங்கன்னா டூ not intersect. Next வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ இப்போ x equal to y equal to z equal to. Next பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒனுக்கு option y plus one by y the whole square. Next seventh ஒனுக்கு option A one point four centimetre. Next eighth ஒனுக்கு வட்டத்தின் வெளிப்புள்ளின்னு சொன்னோம்னா option B two. Next ninth ஒனுக்கு ஆப்ஷன் சி இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ கமா ஃபைவ். நெக்ஸ்ட் டென்த் ஒனுக்கு option B minus root three. Next eleventh refer பண்ணிக்க. நெக்ஸ்ட் டுவெல்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி that means வந்து ஒன் is to four. Next பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் ஒரு அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு அதன் ஆரத்தின் வர்க்கத்தின் டேஸ் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா three pi that means option C. Next fourteen ஒனுக்கு option B seven by ten. Next one more public question with ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒனுக்கு option two option B that means two, second ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஒன், தேர்ட் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது option C one by eighteen. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒனுக்கு option B y plus one by y the whole square. Next fifth ஒனுக்கு ஒரு நேரடியான வரைபடம் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு that means வந்து ஸ்ட்ரெயிட் லைன். சிக்ஸ்த் ஒனுக்கு option A one point four centimetre. Seventh ஒனுக்கு ஆப்ஷன் பி இரண்டு, எயித் ஒனுக்கு option B that means Y அச்சுக்கு இணையாக. நைன்த் ஒனுக்கு option B minus root three, tenth ஒனுக்கு option D cot theta, eleventh ஒனுக்கு ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா த்ரீ பை, டுவெல்த் ஒனுக்கு option D one one hundred thirty five pi பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர். தேர்ட்டின்த் ரொம்ப முக்கியமான one mark that means option A zero. Next fourteenth ஒனுக்கு ஆப்ஷன் பி that means வந்து பார்த்தீங்கன்னா P by P plus Q plus R. அடுத்தது one more public question paper. இந்த question paper first first public question paper. இது நம்ம ஆன்சர் மார்க் பண்ணல, நீங்கள் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. இது நிறைய டைம் எல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க, அப்படியே கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. ஸோ இதில் இருக்க fourteen one mark most important question தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கோ த்ரூ பண்ணிக்க. ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா அப்போ விளக்க சராசரிலாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா thirty three point two five compare பண்ணி அந்த இந்த ஒன் மார்க்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கான கொஸ்டின் பேப்பர். ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, செகண்ட் ஒனுக்கு option C option C that means வந்து பார்த்தீங்கன்னா two point two minus four x, third ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, நெக்ஸ்ட் பார்த்து ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா A is larger than B by one. Next fifth ஒனுக்கு ஆப்ஷன் டி ஒன், சிக்ஸ்த் ஒனுக்கு option D row matrix, seventh one நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஒனுக்கு option B seventy degree, eighth ஒனுக்கு option A one twenty degree, ninth one ரொம்ப ரொம்ப முக்கியமானது. That means வந்து பார்த்தீங்கன்னா parallel to y axis. Tenth ஒனுக்கு option C two, next eleventh ஒனுக்கு option C six centimetre, twelfth ஒனுக்கு option A two is to one, thirteenth ஒனுக்கு ஆப்ஷன் பி, ஃபோர்டீன்த் ஒனுக்கு option C twenty three by twenty six. அடுத்து one more public question paper. That means வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்க்கான கொஸ்டின் பேப்பர். ஃபஸ்ட் ஒன்னுக்கு ரெஃபர், செகண்ட் ஒன்னுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து சி மார்க் பண்ணியிருக்கும். மற்ற ஒன் மார்க், that means ரொம்ப முக்கியமான ஒன் மார்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் graph of linear equation is straight line, நேரி சம்மர் கம்பேர் பண்ணு. அதே மாதிரி இப்போ how many tangent can be drawn to the circle from extreme point of circle எல்லாமே டூ தான். அதே மாதிரி மற்ற ஒன் மார்க்கில் புக் பேக் இருக்கவங்க டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா May two thousand twenty two one question question paper. So first ஒனுக்கு option D three comma minus two, second ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, தேர்ட் ஒனுக்கு option D seven N D, fourth ஒனுக்கு ஆப்ஷன் பி ஃபைவ், ஃபிஃப்த் ஒனுக்கு option B that means sixteen x square, sixth ஒனுக்கு option B one, seventh ஒனுக்கு option D five root two centimetre, eighth ஒனுக்கு option B four centimetre, ninth ஒனுக்கு ஆப்ஷன் சி நைன், டென்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி ஒன், லெவன்த் ஒனுக்கு option B forty three point nine two metre, twelfth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் ஒனுக்கு option B or C compare பண்ணக்கூடிய, ஃபோர்டீன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி கம்பேர் பண்ணுறோம். அடுத்து பிடிஏ கொஸ்டின் பேப்பர். நீங்கள் எப்படி பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்குறோமோ அதே இம்பார்ட்டன்ட் பிடிஏ கொஸ்டின் கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் ஒன்று ஃபஸ்ட் பிடிஏ கொஸ்டின், ஃபஸ்ட் ஒனுக்கு option eight comma six, second ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஒன், தேர்ட் ஒனுக்கு option D do not intersect, ஒன்றை ஒன்று வெட்டாது, ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து B D B D dot C D equal A D square, fifth ஒனுக்கு ஆப்ஷன் பி ரொம்ப ரொம்ப முக்கியமான question parallel to y axis, sixth ஒனுக்கு ஆப்ஷன் பி செவன், செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி, எயித் ஒனுக்கு option A P of A greater than, ninth ஒனுக்கு option D both A P and G P. Next வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஒனுக்கு option C x minus A whole square x square plus A x plus A square, eleventh ஒனுக்கு option D two power P Q, twelfth ஒனுக்கு option B two, thirteenth one zero that means பூஜ்ஜியம். நெக்ஸ்ட் ஃபோர்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கம்பேரிசன் பண்ணும்போது என்ன கொடுத்துருக்கா, the angle of elevation depression use measure by the device called clinometer. That means வந்து பார்த்தீங்கன்னா தியோடோலைட்னு கம்பேர் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிடிஏ ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ செவன், செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, தேர்ட் ஒனுக்கு option B that mean one by twenty seven, fourth ஒனுக்கு option B sixteen x square, fifth ஒனுக்கு ஆப்ஷன் சி ஃபோர், சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means ஒரு நேர்கோடு ஸ்ட்ரெயிட் லைன், செவன்த் ஒனுக்கு option B point of contact, eighth ஒனுக்கு option B twenty five square unit, ninth ஒனுக்கு option C three comma five, tenth ஒனுக்கு option B one by twenty five, eleventh ஒனுக்கு ஆப்ஷன் பி, டுவெல்த் ஒன் கம்பேர் பண்ணுவோம் ஒன் is two, thirteenth ஒனுக்கு முதல் பத்து பகா எங்கள் வீச்சு. That means வந்து பார்த்தீங்கன்னா இந்த range of first ten prime நம்பருக்கு டுவெண்ட்டி செவன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் கொஸ்டின் ஃபோர்டீனுக்கு வந்து option C n plus one by two. அடுத்து பிடிஏ த்ரீக்கான கொஸ்டின் ஆன்சர் ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி டுவெல், செகண்ட் ஒனுக்கு option C one comma minus one, third ஒனுக்கு option C fourteen thousand two hundred eighty, next fourteen next பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, சாரி பார்த்தீங்கன்னா நைன், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி that means வந்து பார்த்தீங்கன்னா thirty six x square y square z, seventh ஒனுக்கு option A one point four centimetre, eighth ஒனுக்கு ஆப்ஷன் டி ஒன், நைன்த் ஒனுக்கு option B x plus y equal to three, three x plus y equal to seven, tenth ஒனுக்கு option D cot theta, eleventh ஒனுக்கு option C three pi, twelfth ஒனுக்கு option A three centimetre, thirteenth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஜீரோ, ஃபோர்டீன்த் ஒனுக்கு option C twenty three by twenty six. அடுத்து பிடிஏ கொஸ்டின் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒனுக்கு option C that means four nine twenty five forty one twenty one, next second ஒனுக்கு ஆப்ஷன் சி ஒன்றுக்கு ஒன்று சார்பு, தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஜீரோ, ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி த்ரீ, ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ பி, சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி ஃபைவ், செவன்த் ஒனுக்கு option C even that means இரட்டைப்படை என், நெக்ஸ்ட் பார்த்து எயித் ஒனுக்கு option D five root two, Ninth ஒனுக்கு option B two sides are parallel, அந்த two sides are non parallel. Next tenth ஒனுக்கு option C three x plus seven equal zero. Eleventh ஒனுக்கு option B three by two. Twelfth ஒனுக்கு option B that means eleven thousand two hundred five centimetres cube. Next வந்து பார்த்தீங்கன்னா thirteen which of the following is incorrect? That means வந்து பார்த்தீங்கன்னா P of A greater than fourteenth ஒனுக்கு option B one by four. அதுக்கப்புறம் பிடிஎஃப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் டி that means வந்து பார்த்தீங்கன்னா quadratic that means comparison option D வந்து பார்த்தீங்கன்னா இரு இருபடி சார். செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ரொம்ப முக்கியமான zero one eight. Next third ஒனுக்கு option C thirty one fourth ஒனுக்கு option A nine y by seven. Fifth ஒனுக்கு ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா சமமற்ற மெய்யெண்கள் தேர்வு. சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means பார்த்தீங்கன்னா டூ கிராஸ் சிக்ஸ். செவன்த் ஒனுக்கு option D fifteen centimetre. Next eighth ஒனுக்கு ஆப்ஷன் சி நைன். நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி செவன். டென்த் ஒனுக்கு option B that means B square minus A square. Eleventh ஒனுக்கு option D three is one is two. Next twelfth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ that means வந்து பார்த்தீங்கன்னா T S of the solid sphere கோளத்தின் மொத்த மொத்த பரப்பு. தேர்ட்டீன்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி that means வந்து பார்த்தீங்கன்னா thirty three point two five. Fourteen ரொம்ப ரொம்ப முக்கியமாக வச்சு அந்த ஃபாலோயிங் இன்கரெக்ட் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா P of A greater one. அடுத்து நம்ம கம்பேர் பண்ணும்போது பிடிஎஸ் சிக்ஸ் ஃபஸ்ட் ஒனுக்கு option B two comma minus one. Second ஒனுக்கு option D not a function சார்பல்ல. Third ஒனுக்கு option D A is larger than B by by B by one. Next fourth ஒனுக்கு ஆப்ஷன் டி ஒன். ஃபிஃப்த் ஒனுக்கு option B y plus one by whole square. Sixth ஒனுக்கு ஆப்ஷன் பி செவன்த் ஒனுக்கு option x minus five into x minus three. Eighth ஒனுக்கு option B four centimetre. Ninth ஒனுக்கு option D ninety degree. Tenth ஒனுக்கு option B minus root three. Eleventh ஒனுக்கு option D sixty degree. Twelfth ஒனுக்கு option A two is one. Thirteenth ஒனுக்கு option C five by six. Fourteenth ஒனுக்கு ரொம்ப முக்கியமானது கூட்டுச்சராசரி that means வந்து அர்த்தமெட்டிக் மீன். ஓவராலாக இதில் நம்ம பார்த்த கொஸ்டின் எல்லாமே two thousand nineteen two thousand twenty four வரைக்கும் இருக்க public question paper public question பேப்பரோட ஒன் மார்க் கொஸ்டின் நம்ம ஓவராலாக டென் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ஸோ அந்த ten public question paper one forty one mark. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிடிஏ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eighty four one mark. So ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா two hundred twenty four one mark மேலே நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஒன் மார்க் நீங்கள் கட்டாயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நடந்த எல்லா பப்ளிக்லையுமே ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் பிடிஏ கொஸ்டின் பேப்பரில் வந்து maximum ten to eleven one mark twelve வரைக்குமே எடுப்பாங்க. One or two one mark தான் கிரியேட்டிவ் கொஸ்டின் எடுப்பாங்க. அது நீங்கள் ஃபார்முலாஸ் அதே மாதிரி இருக்க அதுக்கான பார்த்தீங்கன்னா தீரம் ரூல்ஸ் கோத்ரூ பண்ணி ஈஸியாக ஃபோர்டீன் அவுட் ஆஃப் ஃபோர்டீன் இருக்கலாம். அதுக்கு நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் நிறைய ஒன் மார்க் கொஸ்டின் அப்லோட் பண்ணிட்டு அது எல்லாமே யூஸ் பண்ணிக்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸ் சார்பாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவுமே இருக்குது. ஸோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்குமா. இப்போ லாஸ்ட் மினிட்ல இருக்கும். இந்த லாஸ்ட் மினிட்ல இருக்கிற ஜஸ்ட் ஒன் டே தான் இருக்குது. இந்த ஒன் டே இந்த கொஸ்டின் ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணிங்கன்னா ஷூராக நீங்கள் எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். Keep on வாட்சிங் our channel G R Success S T C. So once again thank you from G R Success S T C for your valuable support and also I wish you all success to score high marks in the public exam. All the best. Okay, thank you, bye.